கொண்டிருக்கின்றது அரங்கேற்ற படுகொலையை உன்னிப்பாக அவதானிப்பவர்களுக்கு தமிழின படுகொலைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பலஸ்தீன படுகொலைக்கும் சிறுந்திய ஒற்றுமை பண்புகள் இருப்பதை அவதானிக்க முடியும் பலஸ்தீன படுகொலை அரசியல் வரலாற்று பின்னணி கல்ல மக்கள் குடும்பங்கள் சாயத்திற்கு உட்படுத்தப்பட்டு இனமயப்படுத்தப்பட்டிப்பதற்கு காலனித்துவத்தில் மிக மோசமான உளைவுகளில் இது முக்கியமானது போக்களமாக தெரிந்தெடுக்கப்பட்ட புவியல் பிரதேசம் இரண்டு கனைய பிரதேசமாகவே இருக்கின்றது உணவு ஆயுத ஆயுதமாக

மக்களுக்காகர்வ பாதுகாக்கப்பட்ட நிலங்கள் ஏற்பட்ட ஆங்கிலும் மக்களை துறைகளுக்கு பயன்படுத்தப்பட்டது மக்களில் இயங்கிகொள்ளே போகிறது ஆசியாவில் துறைமுறை இயந்திர முக்கியத்துவம் மத்தியர்களுக்கு அரசியலின் இயந்திர முக்கியத்துவம் அரசியலில் பேரரசுக்கு அவசியமானது

மனித உரிமையையும் பொறுப்பு கூறலையும் போதிக்கின்றன என்பது அபத்தம் ஒவ்வொருத்தன்மை கொண்டவை இது பலசீன படகுலையில் படுகொலையில் மிக தெளிவாக பேச்சுவார்த்தையை அதுவே இன்று தொழில்நுட்பத்திற்கு எதிராக ஐக்கிய நாடுகளை பாதுகாப்பு சபையில் ஈட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தவில்லை ஐநா சமையல் அதன் இனி அறிவ சர்வதேச சமூகம் அதை நடக்க வைக்கும் எவ்வாறு முயற்சியாலே மிகப்பெரிய மதிய பேரவளத்தை தடுக்க முடியாமல் போனதோ அதேபோல் இன்று அவர்களால் அரசியல படுகொலையை தடுக்க முடியாமல் போலோ நமக்கு ஆச்சரியம்

வணங்கினோம் தோழர்களே நாம் நம்முடைய சமூகத்திற்கு ஒரு நல்ல பங்களிப்பை செய்ய வேண்டும். சமூகத்திற்கு நம்முடைய ஒவ்வொருவரும் ஒரு நல்ல பங்களிப்பை செய்ய வேண்டும். திட்டங்கள் இந்தாட்டை ஊராக உள்ளது உள்ளது உள்ள அமைப்படையான உறுதலை ஊழியர்களும் மிக அமை

இருக்கள் எடுத்து போராட் உயர்ந்துள்ளது ஒட்டுமொத்த முடியாத வரலாற்று நாங்கள் இருக்கின்றோம் உயிரால் பேரில் முடிவு மக்கள் அடக்குமுறையில் இருப்பில் முடிவு தமிழ் என படுகொலை நாடி நாடு தொகுப்பாக

I